பறையர் எழுச்சி, தமிழர்களின் மீட்சி. பறையர்கள் மீது திணிக்கப்படும் தலித்தியத்தை விரட்டி அடிப்போம். தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடத்தை வேரறுப்போம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரச பாண்டியன் பேசுகிறேன். என் பறையர் பேரவை உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். எதற்காக இந்த பதிவு என்று கேட்டால், இன்னைக்கு வந்து தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவையில் எதற்காக அம்பேத்கருடைய புகைப்படத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சில சகோதரர்கள் நம் சமூகத்தை சார்ந்து கேட்குறாங்க. அவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, அம்பேத்கர் வந்து நம்ம ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே அடைக்கலை. நான் ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணியிருக்கிறேன். அம்பேத்கர் வந்து நம்ம சாதி வட்டத்துக்குள்ளே அடைக்கலை. இன்றைக்கி சாதி தலைவர்கள்லாம் தேசிய தலைவராக போற்றப்படுகிறார்கள். இது நான் முதல்லயே பதிவு பண்ணதான். மீண்டும் ஒரு முறை நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி பதிவு பண்ணுறேன். ஒரு சாதி தலைவர் தேசிய தலைவர் ஆக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவரை, இந்திய அரசியலமைப்பு சட்ட தந்தையை நம்ம ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள அடைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சாதி தலைவர் தேசிய தலைவர் ஆக்கும்போது ஒரு தேசிய தலைவரை நம்ம ஒரு சாதி வட்டத்தில் அடைக்கக்கூடாதுங்கிற பார்வை நம்ம பார்வை. அதனால் அண்ணல் அம்பேத்கரை வந்து நம்ம வந்து இந்த சமூகத்தினுடைய தலைவராக பார்க்கறோம் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தினுடைய ஒரு தேசிய தலைவராக தான் நம்ம அவரை பார்க்குறோம். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டாங்க, அம்பேத்கர் புகைப்படத்தை தவிர்த்துருங்க அப்படின்னு. நம்மளோட ஒரு சில பதாகையில் அண்ணலுடைய புகைப்படத்தை பயன்படுத்துகிறோம். அது நம்ம இயக்கத்தினுடைய பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் பயன்படுத்துகிறாங்க. அதை நம்ம மறுக்கலை. என்ன சொன்னால் அம்பேத்கர் வந்து நம்ம வந்து சாதி தலைவராக பார்க்கல. அம்பேத்கர் என்பவர், அண்ணல் அம்பேத்கர் வந்து ஒரு தேசிய சித்தாந்தத்தினுடைய தலைவர். ஆகையால் அண்ணல் அம்பேத்கருடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்துறது தவறு இல்லை, தவறு இல்லை. ஆனால் இன்னொரு கேள்விகள் எழுது, தலித்தியத்தை விரட்டி அடிப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ தலித்தியத்துக்குள்ள அம்பேத்கர் வர்றாருன்னு நம்ம அந்த பார்வையும் தவிர்க்கணும். அம்பேத்கர் வந்து தலித்தியமாகவும் நம்ம பார்க்கல, அவரை மகராகவும் பார்க்கல. முதல்ல இந்திய அரசியலமைப்போட சட்ட தந்தையாகவும் ஒரு தேசிய தலைவராக நான் அந்த கண்ணோட்டத்தில் அவரை பார்க்கணும்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.